ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை ஏழு முறை சொல். நாளையே நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லையே முருகா, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள். உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுவிட்டுத்தான் உன்னிடம் நான் வந்தேன். இப்பொழுது உன் முருகன் சொல்வதை இறுதி வரை கேள். உன் சா உன் முருகன் சொல்வதை கவனமாக இறுதி வரை கேள். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டும். எதற்காக பயப்பட வேண்டும்? நீ இப்போ போராடி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கத்தான் உன் வீட்டிற்கே வந்திருக்கிறேன். அந்த நல்ல நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள கற்றுக்கொள். எது நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். முதலில் அது உனக்கு பார்ப்பதற்கு நல்லது போல தெரியவில்லையானாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். புரிகிறதா? ஆகவே நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போதும் நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். புரிகிறதா? வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய். வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். புரிகிறதா என் செல்லமே? இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்கும் உனக்காக உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் என் செல்லமே. இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்பட்டும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்தேயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். புரிகிறதா?
இதோ அதற்கான திருப்பம் நாளையே வந்துவிட்டது. நாளை நல்ல பொழுதாகத்தான் இருக்கப் போகிறது. பிறகு நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது எல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். என் செல்லமே, தகுதியாகிவிட்டாய். இந்த முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் எல்லா வேளைகளில் நல்ல ஒரு வேளையில் நீ அமரப்போகிறாய். நீ இக்கட்டான சூழ்நிலையான் இரு இக்கட்டான சூழ்நிலையின் இருந்தபோதும் நேர்மை தவறாமல் உன உண்மைக்கு மாறாமல் நடக்கிறியான்னு தான் சோதித்தேன் உன்னை. நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வருகிறாயா? அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதான்னு உன்னை சோதனை செய்து பார்த்தேன். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுதுன்னு என்று நம்பிக்கையோடு காத்திரு. இதோ நாளை காலை நீ மலை போல பெரிதாக நினைத்த பிரச்சனைகள் எல்லாம் துரும்பை போல சிறிதாக இடம் தெரியாமல் போகப் போகிறது. உனக்கான அற்புதத்தை நான் ஆரம்பிக்க செய்ய ஆரம்பிக்க ஆரம்பித்து விட்டேன். அந்த அற்புதமான வாழ்க்கை சிறப்பாக வாழ இருக்கிறாய். நீ நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனி நீ சந்திக்கப் போகும் நாட்களில் வியப்படையப் போகிறாய். ஆம் செல்லமே, பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை செய்து வந்த தவறுகள், மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு நடந்திருக்கும். ஆகவே நீ செய்ய வேண்டிய கடமைகளை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்து வந்தால் இனி வரும் காலங்கள் எல்லாம் உன்னுடையது. ஆகவே எந்த ஒரு காரியத்திற்கும் எடுத்தவுடன் பயப்படக்கூடாது, சோர்வடையக்கூடாது, விரக்தி அடையக்கூடாது. ஏனென்றால் இவையெல்லாம் உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண் எண்ணங்களுக்காக வீணாக்க வேண்டாம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு. அப்படி விட்டுவிட்டால்தான் உனக்கானது நல்லாக, அது உனக்கான காலமாகத்தான் மாறும். முருகா, நான் ஓடி ஓடி உழைத்தாலும் பணம் என் கையில் தங்குவதில்லை, கடனும் தீரவில்லை, தேவைகளும் பூர்த்தியாகவில்லை என வருந்துகிறாய். என் கடன் தீராதா? என் தொழிலில் லாபம் கிடைக்காதா?
என ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நான் சிந்திய வியர்வைக்கு பணம் கிடைக்காதா என வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ வாய் திறந்து கண்ணீரோடு கேட்டால்தான் உன் சப்தம் எனக்கு கேட்குமா என்ன? நிச்சயமாக இல்லை. இப்போ உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூடி கூடி சீக்கிரத்தில் நான் தந்து விடுவேன். ஒரு சில நேரங்களில் நம் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் என்ற தைரியத்தோடு இருக்கிறாய். ஆனால் சற்று நேரத்திலேயே இதை எப்படி சமாளிப்பது என சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். தினமும் உன் நிம்மதியை கலைப்பதற்கு ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. முதலில் உன் கண்ணீரை தொடை என் செல்லமே. மனதை ஊக்கப்படுத்தி தைரியமாக இரு. நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். என்னையே கதி என்று சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் ஒருபோதும் வீண் போகாது. இதோ என் செல்லப்பிள்ளை, நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றி தருவது என் கடமை அல்லவா? ஆகையால் தான் நான் சொல்கிறேன், இன்று இரவு நீ தூங்குவதற்கு முன் நான் சொன்ன அந்த மந்திரத்தை சொல். நீ நினைத்ததெல்லாம் நல்லதாக நடக்கும் என் செல்லமே. மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் பெருகும். நீ இப்போது உன்னிடம் எதை வைத்திருக்கிறாயோ அதில்தான் இருக்கிறது சந்தோஷமும் நிம்மதியும். அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை உன் வசம்தான். ஆகவே என் செல்லப்பிள்ளையே, இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை ஒரு தடவை அல்லது மூன்று தடவை படித்தால் உனக்கானது நல்ல காலம் பிறந்து நாளைய பொழுது நிம்மதியான பொழுதாக ஆரம்பிக்கும் என் செல்லமே. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஆம், இந்த மந்திரத்தை மூன்று தடவை அல்லது உனக்கு பிடித்த தடவை எவ்வளவு தடவை எத்தனை தடவையாதும் சொல்லிக்கொண்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.